கடந்த பிப்ரவரி மாதம் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய கட்சி பெயரை ட்விட்டர் வலைதளத்தில் அறிவித்தார் விஜய். எப்போ அவர் கட்சியை வந்து தொடர்ந்து நடத்தப் போகிறார், எப்போ கட்சிக்கான கொள்கையை வந்து சொல்லப் போகிறார், முக்கியமாக கொடியை அறிமுகப்படுத்தப் போகிறார், மாநாட்டை எப்போ அவர் வந்து உரையாற்றப் போகிறார், மாநாட்டில் கட்சியோட கொள்கையில் என்ன சொல்லப் போகிறார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எப்படி எதிர்கொள்ளப் போகிறார், ஒரு பக்கம் கோட்டு, இன்னொரு பக்கம் தளபதி அறுபத்தி ஒன்பது, விஜய் அரசியலுக்குள் வருவாரா, பின்வாங்கி விடுவாரா, இல்லைங்க இவர் ஒரு கத்துக்குட்டி வரமாட்டார், இல்லை இரநூறு இரநூத்தம்பது கோடி ரூபா சம்பளம் வாங்குற இவராலாம் அரசியல்லாம் தாக்கு பிடிக்க முடியாதுங்க, சும்மாங்க இதெல்லாம் வந்து ஒரு பெரிய யானை கட்டி தீனி போடுற கதைங்க, இது மாதிரியான விமர்சனங்கள்லாம் வந்துக்கிட்டே இருந்தது. இன்றைக்கு அந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய கட்சி கொடியை அறிமுகப்படுத்திட்டார் விஜய். அறிமுகப்படுத்துனது மட்டும் இல்லாமல் அந்த கட்சியோட ஒரு கொள்கை பாடலையும் ஒளிபரப்பாச்சு. இதில் ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, விஜய் பெரிய ஒரு ஸ்பீச் ஒன்று கொடுப்பார் பார்த்தா அது அது மற்றவர்களுக்கும் அவருடைய தொண்டர்களுக்கும் ஒரு சின்ன ஏமாற்றமாக இருந்தது. அந்த ஸ்பீச்சை நான் வந்து மாநாட்டில் கொடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். சரி, இது இவருடைய இந்த கட்சி கொடி, அப்புறம் வந்து அவருடைய கொள்கை பாடல், அப்புறம் மாநாடு, இதை பற்றியெல்லாம் பேசுறதுக்கு முன்னாடி இன்னைக்கு நாள் ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு ஒரு முக்கியமான நாள்னு கூட சொல்கிறோம். ஒரு முக்கியமான நாள் என்னென்னா இருபத்தி ரெண்டு விஜயோட ஒரு சென்டிமெண்ட் நம்பர். ஏன்னா அவருடைய பிறந்த தேதி ஜூன் இருபத்தி ரெண்டு. அவருடைய வாகனங்கள்லாம் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி டூவில் ஆரம்பிக்கும், ரெண்டு ரெண்டு நாலு. அந்த இருபத்தி ரெண்டு அவருடைய ஸ்பெஷல் இது. மேபி அதை தெரிஞ்சு பண்ணியிருக்காரா டிஃபால்ட்டாக அமைஞ்சதான்னு தெரியல. இன்னொரு முக்கியமான விஷயம், இதே ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு இன்று சென்னை டே. அதாவது தமிழகத்தினுடைய தலைநகரமாக சென்னை அறிவிக்கப்பட்டு அதனுடைய சென்னை கொண்டாட்டம், சென்னையுடைய டே இது. அதாவது சென்னப்ப நாயக்கரிடம் இருந்த ஒரு பகுதி நிலத்தை ஆங்கிலேயர்கள் வாங்கி சென்னைன்னு ஒரு மாநகரத்தை உருவாக்குனாங்க. அன்னைக்கான அன்னைக்கான தினம் இது இருபத்தி ரெண்டு. இன்னொரு மிக மிக முக்கியமான ஒரு விஷயம், இதே ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாவது தேதி தான் தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய வரலாறு படைத்த எம்ஜிஆரின் நாடோடி மன்னன் ரிலீஸ் ஆன. அது காரணம் என்னன்னா, எம்ஜிஆர் அவர்கள் எடுக்கிற சொந்த படம். அந்த காலகட்டத்தில் இந்த படத்துக்கான பட்ஜெட் வந்து பதினெட்டு லட்சம். பதினெட்டு லட்சத்தில் எம்ஜிஆர் பயங்கரமாக ரிஸ்க் எடுக்கிறாரு, இது தேவையில்லாத வேலை, அவ்வளோதான், எம்ஜிஆருடைய கேரியர் முடிஞ்சு போச்சு, இப்படிலாம் பல விமர்சனங்கள்லாம் வந்தது. அப்போ எம்ஜிஆர் அந்த படத்தை தொடங்கும் பொழுது சொன்ன வார்த்தை என்னன்னா, இந்த படம் வெற்றி அடைந்தால் நான் மன்னன், தோல்வி அடைந்தால் நாடோடி அப்படின்னார். இந்த ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி தான் நாடோடி மன்னன் வெளியாச்சு. சூப்பர் டூப்பர் ஹிட்டுங்க அந்த படம். இதில் இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த வெற்றியை அப்பொழுது திமுக அரசு கொண்டாட பயன்படுத்தி கொண்டது அப்படிதான் சொல்லணும். ஏன்னா மதுரை தமுக்கம் மைதானத்தில் அண்ணாதுரை தலைமையில், அறிஞர் அண்ணாதுரையின் தலைமையில் எம்ஜிஆர் அந்த மா அந்த மாபெரும் மாநாட்டில் கலந்துக்கிட்டார். கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் பேர் அங்கே கூடியிருந்தாங்க வந்து. அப்போ தான் வந்து அறிஞர் அண்ணா வந்து அவருக்கு ஒரு வந்து ஒரு தங்கத்தில் ஒரு போர் வாள் ஒன்று கொடுத்தாரு. அந்த போர் வாளை அப்புறம் பிற்காலத்தில் வந்து தாய் மூகாம்பிகை கோயிலுக்கு எம்ஜிஆர் அதை கொடுத்துட்டார் வந்து. இப்படி இந்த இருபத்தி ரெண்டாம் தேதி இவ்வளோ வரலாறுகள் விஜய் விஜய் சார்ந்தவர்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ இன்றைக்கி ஒரு முக்கியமான நாள். இன்று தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஒரு கொடி அறிமுகம். இந்த இப்போ கொடியை பற்றி நம்ம பேசுவோம். வந்து கொடி என்னவாக இருக்கும்னு கடந்த ஒரு ஒரு வாரமாக பயங்கரமாக பேசிகிட்டு இருந்தாங்க. வந்து கொடி அந்த மாதிரி இருக்கும், இதில் வந்து இத்தனை நேரம் இருக்கும், உள்ளே இவ்வளோ விஷயங்கள் இருக்கும், அப்புறம் இதையெல்லாம் சொல்ல போகிறார். அப்புறம் ஒரு ஜோதிடர்லாம் கூட இது இது சம்மந்தமாலாம் பேசியிருந்தாங்க. அவருடைய ராசி, அவர் கடகராசி, இந்த நட்சத்திரம், அது இந்த மாதிரியான ஒரு விஷயம், அவருக்கு வந்து ஒரு தொழிலாளர் சம்பந்தமான ஒரு கட்சி சின்னமாக அந்த அந்த கொடியில் இருக்கணும். அப்புறம் வந்து போர் ஆயுதங்களை கையாளக்கூடிய சில கருவிகள்லாம் அதில் இருக்கணும். இப்படியா சில விஷயங்கள்லாம் பேசியிருந்தாங்க. அப்புறம் கடைசியாக நேரத்தில் கூட அப்படியே இதுதாங்க இருக்குன்னு சில இதுவெல்லாம் லீக்கேஜ் ஆச்சு. அப்புறம் ஒரு டம்மி கொடி ஒன்று ஏற்றுனாங்க வந்து, அது ஒத்திகை கொடி, ஒரிஜினல் கொடி இல்லை, அது ஒத்திகை கொடி நமக்கே நாமவே கூட பேசியிருந்தோம். கரெக்டாக இன்றைக்கி கொடி அறிமுகம் ஆயிடுச்சு. சிகப்பு மஞ்சள் சிகப்பு ரெண்டு போர் யானைகள் சும்மா பிளிருக்கிட்டு அப்படி நிற்குது. வந்து இந்த கொ இந்த கொடிக்கான விளக்கத்தை நான் மாநாட்டில் சொல்லிக்கிறேன் அப்படின்ட்டார். வந்து மாநாட்டில் ஒரு ஸ்பீச்சு, கட்சியோட கொள்கை, அப்புறம் என்ன நம்முடைய செயல்பாடு, இதெல்லாம் சேர்ந்து இந்த கொடிக்கான அந்த அர்த்தம், இதற்கான அர்த்தம் என்ன அர்த்தம் நான் மாநாடு சொல்ல. நமக்கு என்ன தோணுதுன்னா, சிகப்பு மஞ்சள் சிகப்பு இதை தாண்டி ரெண்டு போர் யானைகள் இருக்குது. வந்து உலகத்திலே மிகப்பெரிய விலங்கு எனக்கு தெரிஞ்சு, ஏன்னா டைனோசர் இல்லை, இப்போ சமகா இப்போ இப்போ இருக்கிற சமகாலத்தில் இருக்கிறது வந்து யானை தான். யானை பலன் வாங்க, அதே சமயத்தில் போரில் பயன்படுத்தப்பட்ட விலங்கு யானை தான். இதெல்லாம் இந்த பாடல் கொள்கை பாடல் வரும்பொழுதே ஒரு ஒரு அனிமேஷன் மாதிரியான ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க. வந்து ஒரு யானையில் உக்காந்துக்கிட்டு ஒருத்தர் அத்தனை மக்களையும் துன்புறுத்திக்கிட்டு இருக்கிறான். குதிரையில் வர ஒரு ஹீரோ அவருடைய யானை ரெண்டு யானைகளை அமைச்சு தும்சம் பண்ணுறாரு, அந்த மக்களை காப்பாற்றுறாரு. அது இருக்கலாம். ரெண்டாவது, யானை வந்து ஒரு வெற்றியோட சின்னம் கூட சொல்லலாம். அது இதெல்லாம் மீறி நடுவில் ஒரு பூ இருக்குது, என்ன பூ பாது அப்படின்ற மாதிரியான கேள்வியெல்லாம் இருந்தது. நிறைய பேருக்கு ஒவ்வொரு அது முதல்ல பூவுன்னு மாதிரியே தெரியல, இடையில ஸ்டார்ஸ்லாம் இருந்தது. அந்த பூ வந்து வாகைப்பூ. வாகைப்பூ வந்து வெற்றிக்கான ஒரு பூ. சுவரன் மாறன் அப்படின்ற ஒரு மாபெரும் பேரரசன் போர்க்களத்திற்கு செல்வதற்கு முன் இந்த வாகைப்பூவை சூடிக்கொண்டு தான் அவன் போர்க்களத்துக்கு போவான். அப்படி அந்த வாகைப்பூவை சூடிக்கொண்டு போகும்பொழுது பதினாறு முக்கியமான போர்களை வெற்றி பெற்றிருக்கான். அதனால தான் வாகைப்பூ வந்து வெற்றிக்கான சின்னமாக அதை கொண்டு வந்து வச்சிருக்காங்க, அதை நடுவில் வச்சிருக்காரு. இதெல்லாம் தாண்டி இந்த கொடியில் வந்து கச்சா மச்சான் கச்சா மச்சான் எதுவும் இல்லைங்க. ரொம்ப நல்லா வைப்பாக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. வந்து ஒரு கொடி இப்படி தான் இருக்கு. நல்லா கொடி கூட ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அது அது போய் மனசில் பதியணும். ஏன்னா கொடின்னு சொல்லும் பொழுது திமுகவிலிருந்து எம்ஜிஆர் அண்ணா திமுகவுக்கு பிரிந்து வந்தவுடன் திமுகவை டிட்டோ அப்படியே காப்பி அடிச்சு அவர் கொடி ரெடி பண்ணுறாரு மாதிரி விமர்சனங்கள்லாம் வந்த பொழுதுதான் அண்ணா எனக்கு வந்து இதயக்கனி அப்படின்னு ஒரு பட்டம் கொடுத்துருக்காரு. அவருடைய இதயத்தில் நான் கனியாக இருக்கும்போது என்னுடைய இதயத்தில் நிரந்தரமான கனி அவர் தான், நிரந்தரமான தலைவன் அவன் தான் சொல்லி அவருடைய உருவத்தை நடுவில் பதிச்சு அந்த அதிமுக கொடி இது பண்ணார். கிட்டத்தட்ட தமிழகத்தில் அந்த கொடி ஏற்றாத இடமே கிடையாதுங்க. வந்து அந்த காலகட்டங்களில் ஊருங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா புளிய மரத்துக்கு புளிய மரம், பனை மரத்தில் கொடிலாம் கொடிக்கம்பெலாம் அப்போ வைக்கிறது பெரிய கஷ்டம். மரத்தெல்லாம் போய் கட்டிடுவாங்க வந்து. அப்படியே கட்டி சில பேர்லாம் கூட சில நிகழ்வுலாம் நடந்திருக்கு. எம்ஜிஆர் நேர்லேயே போய் பார்த்துருக்காரு. இப்போ அதை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. காரணம் என்னன்னா, இந்த கட்சி கொடி அவ்வளோ முக்கியமான ஒரு விஷயம். எம்ஜிஆருடைய இந்த கட்சி கொடிக்கு ஒரு சின்ன உதாரணம் ஒன்று சொல்கிறேன். நிஜமான நடந்த சம்பவங்க. நான் பள்ளியில் படிச்சுட்டு இருக்கும்போது எங்கள் ஊர்க்காரங்க வந்து எங்கள் சொந்தக்காரங்க சென்னையில் ஒரு உறவினர் திருமணம் எம்ஜிஆர் தலைமையில் நடக்குது. லாரியில், அப்போ லாரியில் தான் கூட்டின்னு வருவாங்க. லாரியில் வந்துக்கிட்டு இருக்கோம். பட் ரோடு பரங்கிமலையை தாண்டி அப்போ வந்து இந்த பட்டர்ஃப்ளை பிரிட்ஜெலாம் கிடையாது, வந்து கிண்டி ரவுண்டானா. அங்கே வரும்போது அப்படி நின்றுக்கிட்டு இருக்காங்க கூட்டம், ஓரம் ஒதுக்கிட்டாங்க. என்னென்னா எம்ஜிஆர் வந்து ஏர்போர்ட்டுக்கு போயிட்டுருக்காரு, ஓரமாக நில்லுங்கன்னு. அந்த நேரம் சமயோஜிதமாக உள்ள லாரிக்குள்ளே உட்காந்துருந்த என்னுடைய தந்தை, அவர் கட்சியெல்லாம் கிடையாது. அப்போ வந்து என்னென்னா இந்த கொடி கட்டின்னு வராங்க, எம்ஜிஆர் தலைமையில் நடக்குதுன்னு போலீஸ் கிளீஸ் பிடிக்க மாட்டாங்க, முதல்வர் இதுல நடக்குது அப்படின்ட்டு விட்டுருவாங்கன்னு டக்குன்னு எடுத்து அந்த கொடியை காமிச்சோடனே உண்மையிலேயே நடந்தது. அந்த போன கார் கொஞ்ச நேரம் நின்று கண்ணாடி இறக்கி கையாட்டிட்டு போனாருங்க. இதுதான் மக்கள் தலைவன். நம்ம வந்து கட்சி சார்ந்து பேசல, ஒரு மக்களுக்கான தலைவன் இதுதான் அவர். முக்கியமான விஷயம் அந்த கொடிக்கான பவர் அதுதான். ஓகே, இந்த கொடிக்கான விளக்கத்தை அவர் சொல்ல போகிறார். கொடி இது ஓகே, இதெல்லாம் தாண்டி இப்போ இன்னைக்கு அந்த பாடல் குறிப்பாக விஜயோடைய சினிமா கேரியரில் எத்தனையோ பாடலாசிரியர்கள் பாடல் எழுதியிருக்காங்க. ஓப்பனிங் சாங் அது வைரமுத்துல தொடங்கி வாலியிலிருந்து பல பேர். ஆனால் சமீப காலமாக மிக நெருக்கமான விஜயோடைய நெருக்கமான ஒரு பாடலாசிரியர், நண்பர், தம்பி, உடன்பிறப்பு, எதை வேணாலும் சொல்லிக்கலாம், பாடலாசிரியர் விவேக். ஏன்னா அவருடைய மனைவி வளைகாப்பு நிகழ்ச்சி கூட விஜய் போயிருந்தார். விஜய் சா யாருடைய இதுக்கும் பெரும் பெரும்பாலும் வந்து ரொம்ப நெருக்கமானவர்கள் தான் அவர் விழாவில் கலந்துப்பார். ரொம்ப நெருக்கமானவர்கள். அவருடைய நண்பர்கள் வட்டம் வந்து ரொம்ப ரொம்ப குறுகலான ஒரு வட்டம். என்னடா அட்லியோடைய ஒரு விசேஷத்துக்கு போயிருந்தார். அதுக்கப்புறம் திடீர்னு பாடலாசிரியர் விவேக்குடைய மனைவி வளைகாப்புக்கு போயிருக்காருன்னு. அதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா, விவேக் இன்றைய இளம் பாடலாசிரியர் வரிசையில் ஒரு முன்னணியில் இருக்கிறார். அவர் எழுதின பாட்டு தான் வந்து ஆலப்போறான் தமிழன். அந்த பாட்டுடைய வைப்பே வேற. அங்கங்கே இப்போ வரைக்கும் பட்டி தட்டி ஒழிச்சிக்கிட்டே இருக்குது வந்து. நீங்கள் இந்த நேரத்தில் வந்து விஜயகாந்த் சம்பவம் ஒன்று சொல்கிறேன் வந்து. தேமுதிகவுடைய ஒரு கொள்கை பாடல் ஒன்று வெளியிட்டார் விஜயகாந்த். ஆனால் அந்த கொள்கை பாடல் ஆரம்பத்தை ஒளிபரப்பு போடப்பட்டதை கண்டி அதன் பிறகு விஜயகாந்த் வரும்பொழுதெல்லாம் இன்றைக்கு வரைக்கும் விஜயகாந்த் பேர் சொல்லும் போதெல்லாம் போட்டுக்கிற பாடல் என்ன தெரியுங்களா? நீ பொட்டு வச்ச தங்க குடம், ஊருக்கு நீ மகுடம். அந்த பாடல் அதே போல தான் ஆலப்புறான் தமிழன், அப்புறம் ஒருவரல் புரட்சி, இதெல்லாம் விவேக் எழுதுந்து தமிழன் கொடி பறக்குது அப்படின்னு ஆரம்பிக்கிற இந்த பாடல் அவ்வளோ வைப்பாக அவ்வளோ வார்த்தைகள் போட்டு எழுதியிருக்கார் வந்து. நிறைய இந்த இந்த பாடல் வரிகளை வச்சு நீங்கள் டீகோடிங் பல விஷயங்கள் பண்ணலாம். மேபி ஒரு ஒரு பாட்டு எழுதும் போது அவ்வளோ அர்த்தங்களை கொண்டு வந்து அந்த அந்த கட்சியுடைய தலைவன் அந்த பாடலுக்குரியவர் வந்து புகழ்ந்து பாட வேண்டும். அதே சமயம் இன்று இப்போ இப்போ நீங்கள் இப்போ இருக்கிற தமிழகம், நீங்கள் வந்த பிறகு அந்த தமிழகம் எப்படி மாறும், அந்த தமிழகத்தை எப்படி கொண்டு போவீங்க, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய இந்த பாட்டில் இருக்குது. அதுவும் குறிப்பாக வந்து அந்த வரியில் முக்கியமான ஒரு வரியை நான் ரொம்ப ரொம்ப நோட் பண்ணி பார்த்தேன். மூன்றெழுத்து மந்திரத்தை மீண்டும் காலம் ஒலிக்குது அப்படின்னு. மூன்று எழுத்து மந்திரம்னா விஜய்ன்னு நினச்சிக்கலாம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் மூன்று எழுத்து மந்திரத்தை மீண்டும் காலம் ஒலிக்குது அப்படின்னா அது எம்ஜிஆர், புரட்சி தலைவர் எம்ஜிஆர். எம்ஜிஆரை தொடாமல் நீங்கள் யாரும் எந்த அரசியலும் பண்ணவே முடியாது, நிச்சயமாக பண்ணவே முடியாது. அப்படியாப்பட்ட ஒரு மாபெரும் சக்தி தான் எம்ஜிஆர். இது மாற்று கருத்தே இல்லை. அதே போல் இந்த சமயம் இப்போ இந்த விஜயகாந்த் இறப்புக்கு பிறகு விஜயகாந்தோடைய அந்த ஆளுமை என்னன்னு தெரிய ஆரம்பிச்சு. இப்போ கூட பார்த்தீங்கன்னா அந்த கொடி அறிமுகப்படுத்துறாரு, ஒரு ஒரு இது கூட மாநாட்டில் அறிமுகப்படுத்த போறாரு விஜய் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்தது. வந்து என் மாநாட்டில் வந்து கட்சி கொடி அறிமுகப்படுத்த மாட்டாங்க. மாநாட்டில் அறிமுகப்படுத்தினா அதுக்கு ஒரு அதுக்கு ஒரு வேல்யூவே இருக்காது. வேல்யூ இருக்காதுன்னு சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, இப்போ மாநாடு தேதி அறிவிச்சாங்கன்னு வச்சுக்க, அந்த மாநாட்டுக்கு தொண்டர்கள் கட்சி அந்த கட்சி கொடியோட காரில் அந்த கொடியை ஏற்றிக்கிட்டு வேனில் ஏற்றிக்கிட்டு பஸ்ஸில் ஏற்றிக்கிட்டு வருவாங்க. அதுக்கு தான் இது பண்ணுது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, திருப்பூரில் பத்து லட்சம் வேட்டிகளுக்கு, கரை வேட்டிகளுக்கு இப்போயே ஆர்டர் கொடுத்துட்டாங்க. பத்து லட்சம் இந்த இந்த க கொச்சியோட கரை இருக்கு இல்லைங்களா, அந்த வேட்டிகளுக்கு பத்து லட்சம் பேர் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. பத்து லட்சம் ஆர்டர் இன்னும் அதிகமாகிட்டே இருக்கும் வந்து. இப்போ இப்போ வந்துடும் வந்துருங்க. அண்ணா திமுக, திமுக, காங்கிரஸ், பாட்டாளி மக்கள் கட்சி, விடுதலை சிறுத்தைகள், நாம் தமிழர் எல்லாத்துக்கும் ஒவ்வொரு வேட்டி கரை வேட்டி இருக்கிற மாதிரி விஜய்க்கான ஒரு கரை வேட்டி டிவி கேவுக்கும் வர ஆரம்பிச்சு வந்து கட்ட ஆரம்பிச்சிருவாங்க. இதெல்லாம் முக்கியமான இந்த கொடியை பற்றி சொல்லும்போது எனக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லியாகணும் வந்து. தமிழகத்தில் அரசியல் கட்சிகளிலே ஒரே ஒரு கட்சி மட்டும்தான் தொடர்ச்சியாக வருட வருடம் கொடி நாள் கொண்டாடின ஒரே கட்சி, அது விஜயகாந்தோடைய தேமுதிக மட்டும்தான். பிப்ரவரி பன்னெண்டாம் தேதி விஜயகாந்த் அவருடைய அலுவலகத்தில், கோயம்பேடுள்ள அவருடைய கட்சி அலுவலகத்தில் கொடியேற்றிட்டு அதையும் சொல்லுவார் வந்து. அதை போல ஏறக்குறைய விஜய் விஜயகாந்தையும் எம்ஜிஆரையும் ரோல் மாடலாக வைத்து விஜய் இந்த அரசியல் களத்திற்குள் காலடி எடுத்து வச்சுட்டாரு. பால்வாடி குழந்தை, ஒன்றும் தெரியாது, பின்வாங்கிடும், ஏபிசிடி தெரியாது, அரசியல்னு அந்த வார்த்தையை சொல்ல தெரியாது, இப்படியா மாதிரியான விமர்சனங்கள்லாம் வந்துக்கிட்டு தொடர்ச்சியாக வந்துக்கிட்டு இருக்கும்போது நான் களத்தில் வந்து இறங்கிட்டேங்க. ஏன்னா ரஜினி தாங்க இருக்கிறதுலே ஒரு உச்ச நட்சத்திரம். அந்த உச்ச நட்சத்திரத்தை தாண்டி ஒரு சம்பளம் வாங்கி அந்த இடத்துல வந்து நிற்கிறதே பெரிய சாதனை. அந்த இடத்துல வந்து விஜய் நின்றுட்டாரு. அதை தாண்டி ஒரு இரநூறு இரநூத்தம்பது கோடி ரூபாய் ஒரு படத்துக்கு கிடைக்குதுன்னா அதை ஸ்கிப் பண்ணிட்டு நான் அரசியலுக்கு வரேன்னு சொல்கிறது ஏறக்குறைய பெரிய மிகப்பெரிய ரிஸ்கான ஒரு விஷயம். அது என்னன்னா, தன் மீது உள்ள நம்பிக்கை, இந்த மக்களுக்கு ஏதாவது செய்யணுன்ற ஒரு தாகம், அவர் என்ன செய்ய போகிறார், என்ன மாநாட்டில் சொல்ல போகிறார் அப்படின்ற ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அரசியல் களத்தை எப்படி எதிர்கொள்ளப் போகிறார், தனி ஆளாகவா, தனி கட்சியாகவா, கூட்டணியாகவா அப்படின்றது இப்பயே நம்ம கணிக்க முடியாது. முக்கியமாக இன்றைக்கு விஜய் அந்த கொடியை அறிமுகப்படுத்த போறாருன்னு முதல் வாழ்த்தாக நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் சீமான், அடுத்த வாழ்த்தாக ஜி கே வாசன், எனக்கு தெரிஞ்சு அவங்க தான் டக்குன்னு ஒரு வாழ்த்து சொல்லியிருந்தாங்க. மீதி யாரும் வாழ்த்து சொன்னதாக நமக்கு தெரியல. வந்து மேபி அரசியல் களத்துக்குள் வந்து ஒரு புதுசாக வந்துட்டா எப்படி ஏற்றுப்பாங்க வந்து.
இருக்க தான் செய்யும். இனி இனிமேல் எதிர்ப்பனைகள்லாம் இருக்கும். அதை தான் வந்து விஜய் சொல்லியிருந்தார், இந்த கட்சி கொடியை உரிய அனுமதி பெற்று அவங்கவுங்க அந்தந்த இடத்துல ஏற்றுங்கன்றார். இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா பல அரசியல் சண்டைகள் எங்கே ஆரம்பிச்சு தெரியுங்களா? கட்சி கொடியை வெட்டி போட்டு தான். கட்டி கட்சி கொடி கம்பம் இருக்குல்ல, அதை உடச்சி போட்டுருவாங்க வந்து ஊருங்களில். அதுலேருந்து தான் ஒரு வெடிக்கும், பிரச்சனை வெடிக்கும். அது மாதிரி வந்து அந்த பிரச்சனையெல்லாம் எதுவும் வராமல் முறைப்படி இங்கே உங்கள் வீடாக இருந்தால் கூட சரி, அதுக்கு ஒரு அனுமதி வாங்குங்க. அனுமதி வாங்கணும்னு சொன்னாங்கன்னா அனுமதி வாங்க, அங்கே அந்த கொடியை ஏற்றுங்கன்னு. மேபி ஒரு முழு அரசியல்வாதியாக விஜய் களத்துக்குள்ளே இறங்கிட்டார். மாநாடு செப்டம்பர் மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதி இருக்குன்ற ஒரு கணிப்பு. குறிப்பாக விழுப்புரம் பக்கத்தில் உள்ள விக்கிரவாண்டி, அங்கே தான் ஏறக்குறைய தொண்ணூறு பர்சன்ட் முடிவாகி இருக்கிறது. விரைவில் அந்த அறிவிப்பு வரும், பார்க்கலாம். இதுவரை நடிகர் விஜயாக இருந்த அவர் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவராக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எப்படி எதிர்கொள்ளப் போகிறார் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.